F T P நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான மாவட்ட வாரியான கள நிலவரங்களை மிக தெளிவாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் பார்க்க இருக்கும் மாவட்டமானது திண்டுக்கல் மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் எவ்வாறு இருக்கிறது கள நிலவரம் உங்களுடைய பார்வையில்?
திண்டுக்கல் மாவட்டம் இப்போ நம்ம வந்து இந்த முக்குலத்தோர் பெல்ட்டுக்குள்ளே போக ஆரம்பி போக ஆரம்பிக்கிறோம்.
ம்
ஸோ ஸோ அந்த திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் ஏழு சட்டமன்ற தொகுதி: பழனி, Oddanchatram, Athoor, Nilakottai, நத்தம், திண்டுக்கல், அப்புறம் வேடசந்தூர்.
ம் ம் ம்
இதில் ஒரு பகிரங்க உண்மை என்னென்னா, இந்த ஏழு தொகுதிகளில் களத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ரெண்டு தொகுதிகள் தான் போட்டியே.
ம்
ஏதாவது என்ன, Nilakottai, வேடசந்தூர். மற்ற அஞ்சு தொகுதியிலுமே உள்ள செட்டிங் தான் நடந்துட்டு இருக்கு உள்ள. அதாவது பழனி, Oddanchatram, Athoor இதெல்லாம் திமுக ஸ்ட்ராங் ஹோல்ஸு. அங்கே மாவட்ட செயலர் ஐபி ஐ பெரியசாமி, அவரோட மகன் ஐபி செந்தில், சக்கரபாணி, இவங்களை வந்து இவங்க இவங்க போட்டிட்டால் இவங்க ஜெயிக்கிறாங்க.
ம் ம் ம்
அதிமுக பெருசாக ஃபைட்டே கொடுக்குற மாதிரி இல்லை, ஃபைட் கொடுக்குற கேண்டிடேட்ஸும் போகிறது கிடையாது.
ம்
மாறாக நத்தம், திண்டுக்கல் அது வந்து ஏடிஎம்கேவோட வெர்ஷன்ஸாக இருக்குது.
ம்
இவர் நத்தம் விஸ்வநாத், திண்டுக்கல் ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் அவர், அங்கேயும் திமுக ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் போடுற மாதிரி தெரியல.
ம்
இங்கே போட்டியே வேடசந்தூர்ல நிலக்கோட்டையில தான். நிலக்கோட்டையிலையும் திமுக வந்து ஒரு நல்ல கேண்டிடேட் கிடைக்காம ட்ரெடிஷ்னலாக ஒரு வீக்கான கேண்டிடேட்ஸாக போட்டுட்டு வராங்க வராங்க ஸோ வேடசந்தூரில் வந்து ஏதோ ஒரு போட்டி இருந்தது. ஸோ இந்த முறை நம்ம வந்து எந்த ஒரு செட்டிங்கும் இல்லாமல் இது வந்து எலெக்ஷன் ஒரு கமிட்டடாக நட நடக்கும் அப்படின்ற மைண்ட் செட்டில் நம்ம வந்து அனலைஸ் பண்ணலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ம்
முதல்ல முருகப்பர பெருமானின் மூன்றாம் படை வீடான பழனி வந்து ஆரம்பிப்போம். இந்த பழனி எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே இங்கே இது இங்கே வந்து இங்கேயும் திராவிட இயக்கம் அதெல்லாம் பாசிட்டிவாக செட் ஆகிருக்கு. இங்கே திமுக எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டும் பாசிட்டிவாக தான் இருக்குது. இங்கே அறுபது அறுபத்தி ஏழில் திமுக ஜெயிச்சிருக்காங்க, எழுபத்தொன்று ஜெயிச்சிருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் கம்யூனிஸ்ட் பா பா பார்ட்டி ஆதிக்கம் இருந்துச்சு. முதல் முறை அதிமுக வந்து தொண்ணூத்தொன்னில் ஜெயிச்சிருக்கு. அது தொண்ணூத்தொன்னில் யார் இங்கே ஜெயிச்சு எம்எல்ஏ யாருன்னா நம்ம இங்கே நம்ம கெஸ்ட்டாக வந்து இன்டர்வியூ கொடுக்குற திரு சுப்புரத்னம் அவர்கள். அவர் தான் முதல் முறை அதிமுகவிலேருந்து பழனியில் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனது.
ம்
அது அதன் பின் திமுக அதிமுகன்னு மாறி மாறி தான் ஜெயிச்சிட்டு இருக்கு. கடந்த ரெண்டு தேர்தலாக திரு ஐபி செந்தில்குமார் இது தொடர்ந்து ஜெயிச்சு ஜெயிச்சுட்டு வர்றாரு. ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து நம்ம எப்படி களம் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே க்ளோஸான க்ளோஸ்லி ஃபாட் எலெக்ஷன் தான். இங்கே ஐபி செந்தில்குமார் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காரு. கேஎஸ்என் வேணுகோபால் அதிமுக கண்டெஸ்ட் பண்ணுற பண்ணியிருக்காரு. ஒரு கிட்ட ஒரு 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 ரெண்டு ரெண்டாயிரத்துக்கும் குறைவான வாக்குகளில் தான் அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. நாற்பத்தெட்டு மூணு மூ புள்ளி மூணு பர்சன்டேஜ் அதிமுக பெற்றிருக்காங்க.
ம்
ஐபி செந்தில் வந்து நாற்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் பெற்றிருக்காங்க. ஒரு ஒரு பர்சன்ட் தான் அதிமுக விஜய் ஜெயிச்சிருக்காங்க. பாஜகவுக்கு வந்து இங்கே பெருசாக ஓட்டு இல்லை, ஆயிரத்தி எழுநூறு ஓட்டு தான்.
ம்
இதே ரெண்டாயிரத்தி பதினாறில் என்ன நடக்குன்னா ஐபி செந்தில் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் ஓட்டில் போய் ஜெயிச்சிடுறாரு. பதினொன்றுலேயே நல்லா ஓடுது, நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்து தோக்குறதுன்றது ரொம்பவே அபூர்வம். ஏன்னா அந்தளவு பைப்போல போலரைசேஷன் இருக்குது.
நிச்சயமா.
ஐம்பது பர்சன்டேஜ் ஓட்டு எடுக்கிறாரு. ரெண்டாயிரத்தில் அதிமுகவுக்கு வந்து ஒரு கேண்டிடேட் அதிமுக கேண்டிடேட் முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் தான் எடுக்கிறாங்க. அப்புறம் சிபிஎம் இந்த மக்கள் நல கூட்டணியில் அவங்க ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு எடுக்கிறாங்க. பாஜக சேர்ந்த கனகராஜ் வந்து ஒரு ஒரு பர்சன்டேஜ் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் நாலாயிரம் ஓட்டு வாங்குறாரு. இதில் என்னென்னா மக்கள் நல கூட்டணி வந்து இங்கே வந்து அதிமுக வச்சிருக்கு. ஐபி செந்தில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கார். அதிமுக இன்னும் கொஞ்சம் பல பல பலமடைஞ்சு எங்கள் மக்கள் நல கூட்டணிக்கு அந்த ஓட்டு போயிருக்கு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எப்படி ஆயிருக்குன்னா ஐபி செந்தில் வந்து இன்னும் ரெண்டு பர்சன்ட் ஜாஸ்தி ஆயிடு, ஃபைவ் ஃபிஃப்டி டூ பாயிண்ட் எயிட்டில் ஜெயிச்சிருக்காரு.
ம்
அதிமுக வந்து இங்கே அதே நாற்பது பர்சன்ட் குறைவாக தான் ஜெயிச்சிருக்காங்க. நாம் தமிழர் இங்கே ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு ஆயிரம் ஓட்டுக்கா கம்மியாக தான் எடுத்திருக்காங்க. நான் நாம் தமிழர் அவங்க வந்து இங்கே ஒரு ஏழாயிரத்தி எட்நூறு ஓட்டு வரணும். அவங்களால இங்கே மாட்டுன்னு வர ஓட்டு பிரிச்சு சொல்லலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே பார்த்தோம், கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் வின்னிங் கேண்டிடேட், லூசிங் நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் அப்படின்னா கேட்டால் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஓட்டு வந்து ரெண்டு கட்சிக்குள்ளே போலரைஸ் இருக்குது.
ம்
ஸோ இங்கேயும் அதே. ஸோ அதனால் மாற்றுக்குன்னு வர கட்சிகளுக்கு பெருசாக ஸ்கோப் இருக்காது. விஜய்க்கு ஸ்கோப் இருக்குது. அப்படி விஜய் கொஞ்சம் இந்த ஸ்கோப் இருந்தால் இங்கே அதிமுக வாக்குகளை கொஞ்சம் பலவீனப்படுத்தலாம். இந்த தொகுதியில் அதிமுக வாக்குகளை எந்த விதத்தில் பல பலவீனப்படுத்த முடியாது. ஐபி செந்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கார்.
ம்
நம்ம எதுக்கும் இந்த பார்லிமெண்ட்டில் எப்படி இருக்குது நம்பர்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். பா பார்லிமெண்ட்டை பொறுத்தவரை இங்கே சிபிஎம் கேண்டிடேட் திமுக வந்து சிபிஎம் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஐம்பத்தாறு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க சிபிஎம். அதிமுகவுக்கு இருபத்தி மூணு பர்சன்டேஜ் வருது. இங்கே பாமக கண்டெஸ்ட் பண்ணுறாங்க என்டிஏலேருந்து, அவங்க பதினோரு பர்சன்ட் எடுக்கிறாங்க. நாம் தமிழர் ஒரு ஆறு ஒரு ஆறு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஐ மீன் அவங்க அவங்க சட்டமன்ற ஓட்டு ஓட்டுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் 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 பண்ணி ஆல்மோஸ்ட் டபுள் டபுள் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தொகுதியை பொறுத்தவரை நான் முன்னே சொன்னோம், ஐபி செந்தில் பெருசாக ஃபைட்டே இருக்காது, உறுதியாக அவர் தான் ஜெயிப்பார். ஏன்னா அவர் கன்சிஸ்டண்ட்டாக வந்து போயிட்டு இப்போ last two two three election ஐம்பது பர்சன்ட் வச்சிருக்காரு. எப்படி பார்த்தாலும் உறுதியாக நாற்பத்தஞ்சு பர்சன்ட் எடுத்துருவாரு. எதிரணியில் என்ன தான் நல்லா கேண்டிடேட் போட்டாலும் ஸ்ப்ளிட் பண்ண வாய்ப்பு இல்லை. அடுத்து சக்கரபாணியின் Oddanchatram தொகுதி. Oddanchatram தொகுதி இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் டிஎம்கே பாஸ்டியன் தான் சொன்னேன். அறுபத்தி ஏழு எழுபத்தொன்னு ஜெயிச்சிருக்காங்க. எம்ஜிஆர் காலத்தில் மட்டும்தான் அதிமுக காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க. அப்புறம் எண்பத்தொம்போதில் இது எண்பத்தொம்போது திமுக வெற்றி பெற்றிருக்கு, தொண்ணூத்தொன்று அதிமுக ஜெயிச்சிருக்கு, தொண்ணூத்தாறுலேருந்து தொடர்ந்து சக்கரபாணி தான் தொடர் வெற்றியில் இருக்கார்.
ம்
அவர் வந்து அந்த அளவுக்கு இப்போ வெற்றி பெற்ற மார்ஜின்ஸ்லாம் பார்க்க ரெண்டாயிரத்தி பதினொன்று எடுத்துக்கிட்டோம்னா ஐம்பது பர்சன்ட் மேலே ஜெயிக்கிறார். திமுக மோசமாக தோக்குற எலெக்ஷனில் ஐம்பது பர்சன்ட் மேலே மார்ஜின் வச்சிருக்காரு. இப்போ தொகுதியில் எந்த அளவுக்கு அவர் இண்டிவிஜுவல் செல்வாக்கு இருக்குன்னு பார்க்கணும். அதிமுக வேட்பாளர் பாலசுப்ரமணியம் நாற்பத்தி மூணு புள்ளி ஒரு பர்சன்டேஜ் எடுக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு வந்தோன்னா அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. அதுவும் திமுக தோக்குறது தோற்றதுலாம் அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. அதிமுக ரெண்டாயிரத்தில் அவங்க முப்பது பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. சிபிஐக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ஓட்டு, பிஜேபிக்கு ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு இங்கே இருக்குது. நாம் தமிழர் ஆயிரம் ஓட்டு குறைவாக தான் எடுத்திருக்காங்க. இருபத்தி ஒன்றில் என்ன ஆகுதுன்னா இருபத்தொன்னில் அறுபத்தி நாலுலேருந்து ஐம்பத்தி நாலு வந்திருக்காரு. அது காரணம் அந்த மக்கள் நீதி மய்யம் கொஞ்சம் நாம் தமிழர் போன்ற இது ஃபோர்ஸஸ் வந்து கொஞ்சம் ஓட்டு எடுத்திருக்காங்க. ப்ளஸ் அதிமுகவும் கொஞ்சம் அவங்க ஓட்டு இன்க்ரீஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. நாம் தமிழர் வந்து ஆயிரத்தி ஆயிரம் கம்மியாக இருந்தாங்க. அப்புறம் அப்புறம் நாலாயிரத்தி தொ தொள்ளாயிரம் ஓட்டு எடுக்கிறாங்க. மக்கள் நீதி மையமுக்கு ஒரு ஆயிரம் ஓட்டு வந்திருக்கு. அதிமுக நாற்பது பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்காங்க ஏதோ கேண்டிடேட் போட்டு. பட் சக்கரபாணி வந்து ரொம்பவே க கம்ஃபர்ட கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிட்டாரு. பார்லிமெண்ட் பொசிஷன் இந்த தொகுதியை பொறுத்த பார்த்தோம்னா திமுக தி இந்தியா கூட்டணி சேர்ந்த சிபிஎம் வேட்பாளர் சச்சிதானந்தம் அறுபத்தி மூணு பர்சன்ட் ஜெயிக்கிறாரு.
ம்.
ரெண்டா ரெண்டாவது இடத்துல அதிமுக, அது எஸ்டிபிஐ கேண்டிடேட் அவர் இருபத்தொரு பர்சன்டேஜ், பாமகவுக்கு இங்கே எட்டு பர்சன்டேஜ் வருது. நாம் தமிழர் இங்கே அந்த ஓட்ஸ் சட்டமன்றத்தில் அந்த ஓட்ஸ் டபுள் பண்ணுறாங்க. Nine thousand two hundred five point one percent ஓட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த தொகுதியிலையும் பெருசாக ஃபைட் இருக்காது. கம்ஃபர்டபுளாக சக்கரபாணி வந்து இங்கே ஜெயிச்சிருவார். ஏன்னா அவர் மூணு தேர்தல் ஐம்பது பர்சன்ட் மேலே எடுத்திருக்காரு. எப்படி பார்த்தாலும் நான் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் குறை, நாற்பத்தஞ்சு இல்லை நாற்பத்தஞ்சே ஒர்ஸ்ட் கேஸ் தான், நாற்பத்தேழு அது குறை வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
ப்ளஸ் அமைச்சராக வேறு இருக்காருன்றதால உறுதியாக அவர் தான் ஜெயிப்பார்.
ம்.
அடுத்து Athoor. இந்த தொகுதியை பற்றி நம்ம ரொம்ப பேசவே தேவையில்லை. ஏன்னா இது வந்து திமுகவின் கோட்டையாகவே மாற்றி வச்சிருக்க ஐபி பெரியசாமி. ஏன்னா இதுவும் இதுவும் திமுக கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. அறுபத்தி ரெண்டுலேயே ஜெயிச்சு பாசிட்டிவாக எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காங்க.
ம்.
எம்ஜிஆர் காலத்தில் கொஞ்சம் திமுக வெற்றி பெற முடியல அந்த மூணு தேர்தலில். திரு ஐபி எண்பத்தொம்போது முதல் முதல் முறை ஜெயிக்கிறாரு. தொண்ணூத்தொன்னில் ஜெயிக்க முடியல. தொண்ணூத்தாறில் மீண்டும் ஜெயிச்சார். அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்று ஒன்றில் தோற்கிறார். அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுன்னு தொடர் வெற்றியில் இருக்கார்.
ம்.
அந்த ஒரு ஒரு ஓரளவு செட்டில் போயிட்டார். இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எவ்வளோ ஓட்டில் ஜெயிக்கிறாருன்னா பதினொன்றில் பார்த்தோன்னா இவங்கேயும் அறு அறுபது பர்சன்ட் வருது வருது அது தோக்குற எலெக்ஷனில் அறுபது பர்சன்டேஜ் எடுத்து ஜெயிக்கிறாரு.
ம்.
ரெண்டாயிரம் இடத்துல பாமக வந்து முப்பது பர்சன்ட் தான் வருது. பாஜகவுக்கு இங்கே ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு ஓட்டு இருக்குது. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஓட்டு ஜெயிக்கிறாரு. இவருக்கு போட்டியாக நத்தம் விஸ்வநாதன். அப்போ அப்போ ஜெயலலிதா வந்து இந்த மாதிரி செட்டிங் நடக்குதுன்னு தெரிஞ்சே தொ தொகுதியை மாற்றி கொடுத்தாங்க. நத்தம் விஸ்வநாதன் போட்டியிட்டதால நாற்பத்தோரு பர்சன்ட். வேறு எந்த கேண்டிடேட்டும் அவ்வளோ அது வந்திருக்காது. தேமுதிக ஒரு மூவாயிரத்தி எட்நூறு ஓட்டு, பிஜேபிக்கு வந்து ஆயிரத்தி அதே ஆயிரத்தி சொச்ச ஓட்டு, நாம் தமிழர் முதல் தேர்தலில் ஆயிரம் ஓட்டு மேலே எடுத்திருக்காங்க.
ம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு பலவீனமான கேண்டிடேட், அதாவது பாமக கேண்டிடேட் போ போடும்போதுன்னா எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் போயிடுறாரு.
ம்.
ஒரேடியாக எழுபத்தி ரெண்டு பர்சன்ட்டு. பாமக ரெண்டாவது இடத்துல டெபாசிட் போயிருக்கு பதிமூணு பர்சன்டேஜ். நாம் தமிழர் கொஞ்சம் இதுலேயும் வளர்ந்துருக்காங்க. இது மாதிரி பாசிட்டிவான விஷயம். நாம் தமிழர் வந்து ஆயிரம் ஓட்டில் இருந்த கட்சி வந்து பதினேழாயிரம் ஓட்டு இந்த மாதிரி தொகுதியில் எடுத்தது வந்து நாம் தமிழர் நிஜமாலே நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரல் க்ரோத் தான். எம்என்எம் வந்து ஒரு மூவாயிரத்தி இரநூறு ஓட்டு எடுத்து எடுத்திருக்காங்க. இருபத்தி நாலு பொசிஷன் இதில் நம்ம பார்த்தோம்னா அறு இருபத்தி நாலு அறுபத்தாறு பர்சன்டேஜ். ஸோ கன்சிஸ்டண்ட்டாக அறுபது பர்சன்டேஜ் மேலே எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தில் அதிமுக வந்து பதினஞ்சு பர்சன்ட் எடுத்திருக்காங்க.
ம்.
பாமகவுக்கு ஏழு பர்சன்ட். நாம் தமிழர் வந்து அதே அந்த எடுத்த அந்த பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் ஓட்டை ரிட்டைன் பண்ணி ஒம்பது பர்சன்ட் வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ இந்த தொகுதியிலையும் பெருசாக சேலஞ்ச் இருக்கா ஐபி பெரியசாமிக்கு, அவர் தான் மீண்டும் வெற்றி பெறுவார். அடுத்து Nilakottai, இங்கே தான் இப்போ வரோம். Nilakottai என்பது அது ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் திமுக கொஞ்சம் பாசிட்டிவாக அங்கே எஸ்டாப்ளிஷ் ஆனதால அறுபத்தி ஏழு எழுபத்தொன்று காலத்தில் எஸ்டாப்ளிஷ் ஆகிருந்தாங்க. அப்புறம் எம்ஜிஆர் எமர்ஜென்சிக்கு அப்புறம் திமுகவும் பெருசாக இங்கே ஜெயிக்கல, அதிமுக ஜெயிக்கல. Nilakottai பொன்னம்மாள், இப்போ நம்ம சுப்புரத்னம் அவர்களுடைய மாமியார், அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங். ஐம்பத்தி ஏழுலேயே முதல் முறை எம்எல்ஏயாக இருந்தாங்க.
ம்.
அப்புறம் சோழவந்தானில் நின்று இருந்தாங்க. பிறகு அறுபத்தி ஏழில் அறுபத்தி ரெண்டு சோழவந்தானில் நின்று நின்று இருக்காங்க. அப்புறம் அவங்க எண்பதுலேருந்து தொடர்ந்து இங்கே எம்எல்ஏ ஆகிட்டு வராங்க. அந்த அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் அவங்க தான் எம்எல்ஏ. அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா அதிமுக டாமினேஷன் இங்கே கொஞ்சம் நல்லா இருக்குது. அதிமுக சேர்ந்த எஸ் தேன்மொழி வந்து மூன்று முறை இங்கே ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் ஜெயிச்சிருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் புதிய தமிழகம் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. பதினாறில் வேறு கேண்டிடேட். அப்புறம் இடைத்தேர்தலில் தேன்மொழி மீண்டும் ஜெயிக்கிறாங்க. ஸோ இதில் பதினொன்று பொசிஷன் வரலாம். பதினொன்றில் வந்து புதிய தமிழகம் வேட்பாளர் ரங்கசாமி சார் ராமசாமி வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எடுக்கிறாரு. காங்கிரஸ் வேட்பாளர் ராஜா ராஜாங்கம் வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் எடுக்கிறார், ரெண்டாவது ரெண்டாவது இடம். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் தங்கதுரை, அவர் அதிமுக வேட்பாளர், சசிகலா ஆதரவாளர், இவர் வந்து நாற்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ் அப்படி எடுத்துடுறாரு. திமுக வேட்பாளர் அன்ப அன்பழகன் கேண்டிடேட் போடுறாங்க, நாற்பது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் போட்டு எடுக்கிறாங்க. பாஜ பாஜகவுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு, தேமுதிகவுக்கு ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு ஓட்டு, நாம் தமிழர் ஃபஸ்ட் எலெக்ஷனில் ஆயிரத்தி இரநூறு ஓட்டு இங்கே எடுத்துடுறாங்க.
ம்.
இதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பைப்போலில் என்ன ஆகுதுன்னா தேன்மொழி வந்து ஃபஸ்ட்டு நாற்பத்தொம்போது புள்ளி ஏழு பர்சன்டேஜ் எடுத்து ஜெயிக்கிறாங்க. திமுக வேட்பாளர் ஒரு இருபதாயிரம் ஓட்டு கம்மியாக ஜெயிக்கிறாங்க. தங்கதுரை பெருசாக ஓட்டு வரல. நாம் தமிழர் கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கிட்ட. மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு மூவாயிரத்தி நூறு ஓட்டு இருக்குது.
இருபத்தி ஒன்றில் என்ன ஆகுதுன்னா, இங்கே தேன்மொழி வந்து அதே நாற்பத்தொம்போது ஐம்பது பர்சன்டேஜ் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. திமுகவில் வந்து ஏதோ ஒரு கட்சி, முருகையன் ஒரு ஒரு கட்சிக்கு அவர் வந்து கட்சி நடத்தியிருந்தால் அவருக்கு சீட்டு கொடுத்தாங்க. அதுக்கு நீங்கள் அந்த Nilakottai பொண்ணு பொன்னம்மாள் அவங்க அந்த Nilakottai பொன்னம்மாள் ஃபேமிலியே யாருக்கு கொடுத்துருக்கலாம்.
ம்.
ஜான்சி ராணி மாதிரி ஆளுங்கெல்லாம் காங்கிரஸ் கேட்டுருந்தாங்க, அவங்க கொடுத்துருக்கலாம். பட் வெளில ஏதோ ஒரு கேண்டிடேட் கொடுத்தாங்க, பெருசாக ஃபைட்டே கொடுக்கல. முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான் வந்திருக்கு. இப்போ என்டிகே என்டிகே வந்து அதை யூஸ் பண்ணி அவங்க பதினேழாயிரம் நாலாயிரத்துல இருந்தாங்க, பதினேழாயிரத்துக்கு வளர்ந்துட்டாங்க.
ம்.
அதனால் திமுக பலவீனம் போடுது. தேமுதிகவுக்கு ஒரு மூவாயிரம் ஓட்டு, மக்கள் நீதி மய்யமுக்கு ஒரு மூவாயிரம் ஓட்டு.
ம்.
ஸோ இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ் திமுக அங்கே பலவீனம் வச்சு வச்சுருக்கு. ஸோ இதில் இங்கே வந்து பார்லிமெண்ட் பொசிஷன் என்னன்னு பார்த்தோன்னா, பார்லிமெண்ட்டில் வந்து சிபிஎம் வந்து இங்கே ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க, நல்ல ஓட்டு. எஸ்டிபிஐயில் வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குது. அப்புறம் நான் பாமக ஒரு பத்து பத்து பர்சன்ட், ஸோ முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் வச்சுருக்கு. நாம் தமிழருக்கு ஒரு பதினோரு பர்சன்ட், அந்த அந்த பதினெட்டாயிரம் அந்த ஓட்டை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. என்னை பொறுத்தவரை இங்கே திமுக இந்த Nilakottai பொன்னம்மாள் அவங்க ஃபேமிலிலேருந்து யாரோ கேண்டிடேட்டை ஃபீல் ஃபீல் பண்ணி கொஞ்சம் ஃபைட் பண்ணாங்கன்னா ஒரு ஃபைட்டு கொடுக்கலாம்.
ம்.
கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் நல்லா இருக்கக்கூடிய தொகுதி தான் இது. இப்போ க்ளோஸ் ஃபைட்டாக தான் இருக்கும். அப்படி நல்ல கேண்டிடேட் பண்ணால் தேன்மொழி ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க. தேன்மொழியும் நல்ல கேண்டிடேட் தான் அவங்க.
ம்.
ஸோ ஒரு இந்த தொகுதியை பொறுத்தவரைக்கும் நான் க்ளோஸ் ஃபைட்டில் ஏடிஎம்கேக்கு ஒரு எட்ஜ் நான் கொடுக்குறேன்.
ம்.
அடுத்து நத்தம். நத்தத்தை பொறுத்தவரை இது வந்து ஸ்டார்டிங் வந்து ஒரு காங்கிரஸ் பேஸ்டினாக தான் இருந்துச்சு. காங்கிரஸ் லீடர் ஆண்டி அம்பலம் அவர் எழுபத்தி ஏழுலேருந்து தொண்ணூத்தொம்பது வரை தொடர்ந்து ஜெயிச்சிட்டாரு. அப்புறம் ரெண்டாயிரத்துல இடைத்தேர்தல் தான் நத்தம் விஸ்வநாதன் ஃபஸ்ட்டு ஜெயிக்கிறாரு.
ம்.
அவர் வந்து பதினாறு வரைக்கும் ஜெயிக்கிறாரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் சொன்ன டிஸ்கஸ் பண்ணுவேன், நத்தம் விஸ்வநாதன் வந்து வேறு தொகுதி மாதிரி நினைக்க வேண்டிய சூழல் வந்து அதை பயன்படுத்திக்கிட்டு ஆண்டி அம்பலத்தின் மகன் எம்ஏ ஆண்டி அம்பலம் அவர் வந்து இங்கே ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகிறாரு. அப்புறம் இருபத்தொன்னில் அவர் நத்தம் விஸ்வநாதன் தோ தோற்று போகிறார். நத்தம் விஸ்வநாதன் மீண்டும் கண்டஸ்ட் பண்ணும்போது. ஸோ இங்கே வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பொசிஷன் அப்படின்னு பார்த்தா பதினொன்றில் ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்கார் நத்தம் விஸ்வநாதன். ரெண்டாவது இடத்துல திமுக ஏதோ ஒரு கேண்டிடேட்டு டம்மி கேண்டிடேட் போலக்கு இருபத்தி மூணு புள்ளி ஏழு ஏழு பர்சன்டேஜ் தான். பதினாறில் திமுக வந்து இருபத்தி மூணு புள்ளி ஏழு எடுத்த திமுக வந்து நாற்பத்தஞ்சு புள்ளி மூணுக்கு போய் ஜெயிக்கிறாங்க.
ம்.
அப்படியே டபுள் பண்ணுறாங்க. ஆண்டியம்பலம் எம்ஏ ஆண்டியம்பலம் ஆண்டியம்பலத்தொரு சன் அவர் ஒரு நா ஒரு நாற்பத்தஞ்சு புள்ளி மூணு பர்சன்டேஜ் போட்டு எடுக்கிறாரு. அதிமுக வந்து ஒரு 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 பர்சன்ட் குறையதான் தோக்குறாங்க. ஜஸ்ட் ஓட்டு அடிப்படையில் ரெண்டாயிரம் ஓட்டுக்காக கம்மியாக தோ தோக்குறாங்க. அவங்க நாற்பத்தி நாலு புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. தேமுதிக இங்கே ஒரு ஒம்பதாயிரத்தி ஒம்பதாயிரத்தி முந்நூறு ஓட்டு, நாம் தமிழருக்கு இங்கே ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஓட்டு தனித்தனியாக எடுத்துடுறாங்க.
இருபத்தொன்னில் என்ன ஆகுதுன்னா நத்தம் விஸ்வநாதன் திரும்ப வந்து ஒரு லட்சம் ஓட்டு ஓட்டு மேலே வாங்கி நாற்பத்தெட்டு புள்ளி ஒன்று பர்சன்டேஜ் எடுத்து ஜெயிக்கிறாரு. ஆண்டி அம்பலம் வந்து நாற்பத்தஞ்சிலேருந்து நா நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டுக்கு வந்து வந்துடுறாரு. நாம் தமிழர் சிவசங்கரன் வந்து இன்னும் கொஞ்சம் நாம் தமிழர் ஓட்டிங்கும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி பதினாலாயிரத்தி எழுநூறு ஓட்டு ஒரு எடுத்திருக்காரு. நாம் தமிழரோட ரைஸ் வந்து கொஞ்சம் திமுகவை இங்கே லைட்டாக பாதிச்சிருக்கு. பட் பட் நத்தம் விஸ்வநாதனும் அவர் கொஞ்சம் நல்லா ஸ்பெண்டிங் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி மேலே ஜெயிக்க ஜெயிச்சிருக்காரு. இதில் வந்து பார்லிமெண்ட் பொசிஷன் எப்படி இருக்குன்னா, சிபிஎம் கேண்டிடேட் ஐம்பத்தி ஏழு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்திருக்காரு. ரெண்டாவது இடத்துல சிபிஐ எஸ்டிபி வேட்பாளர் அதிமுகலேருந்து அவங்க இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் ஒரு இருபதாயிரம் ஓட்டு எடுத்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, பத்து பர்சன்ட் எடுத்து எடுத்திருக்காங்க. இந்த செட்டிங் நடக்கிறதால கொஞ்சம் மாற்று சக்திகளுக்கு நல்ல ஸ்பேஸ் கிடைக்குது. இங்கே விஜய் இல்லைனாலும் விஜய்க்கு நல்ல ஸ்கோப் கிடைக்கும். அப்புறமா பாமக இங்கே என்டிஏல வந்து எட்டு புள்ளி ஒரு ஒரு பர்சன்டேஜுங்கிற எடுத்திருக்காங்க இந்த நத்தத்தில். ஸோ என்னை பொறுத்தவரை நத்தம் என்பது திமுக கமிட்டடாக இங்கே ஃபைட், நான் ஏன்னா ஆர்டிஎம்ல நல்லா கேண்டிடேட்டு, கொஞ்சம் பெட்டராக ஒரு ஒரு ஃபைட்டு இங்கே போட்டாங்கன்னா திமுக வெற்றி பெறலாம். இது வந்து க்ளோஸ் ஃபைட்டில் நான் வந்து திமுகவுக்கு ஒரு சின்ன எட்ஜு நான் கொடுப்பேன். திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதி, திண்டுக்கல்லும் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் இந்த கேரளா பார்டரில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அவங்க ஆதிக்கம் நிறையவே இருக்குது. நீங்கள் வந்து எம்ஜிஆர் எண்பத்தி நாலு தான் முதல் முறை திராவிட இயக்கத்தை சேர்ந்த ஒரு கட்சி ஜெய ஜெயிக்கிறாங்க. எண்பத்தி நாலு தொண்ணூத்தொன்று முதல் முறை திமுக வந்து தொண்ணூத்தாறில் ஜெயிக்குது. தொண்ணூத்தாறுக்கு அப்புறம் திமுக வெற்றி பெற்ற பெற்றதே இல்லை. தொண்ணூத்தாறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை கம்யூனிஸ்ட் கட்சி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் ப பத்து வருஷம் அதிமுக கையில் இந்த தொகுதி இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக திண்டுக்கல் சீனிவாசன் வச்சிருக்காரு. ஸோ இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பதினொன்று ட்ரெண்ட் வந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா சிபிஐ பாலபாரதி அவங்க ஐம்பத்தெட்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல பாமக வேட்பாளர் முப்பத்தி ரெண்டு புள்ளி மூணு பர்சன்டேஜ், பாஜக இங்கே ஒரு நாலு பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் என்ன கணக்குன்னா அதிமுக வேட்பாளர் கீழே ஏறத்தாழ நாற்பத்தி மூணு மூணு ஒம்பது புள்ளி மூணு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்து எடுத்துறாரு. திமுக வேட்பாளர் வந்து ஒரு முஸ்லீம் கேண்டிடேட் ஃபைட் பண்ணுறாங்க, முப்பத்தெட்டு புள்ளி புள்ளி ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு திமுக எடுக்கு எடுக்குது. சிபிஎம் வந்து அவங்க எட்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு அப்படி எடுத்துடுறாங்க. எண்பத்தாறாயிரத்துலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு கிட்டத்தட்ட பத்து மடங்கு வீழ்ச்சி. அப்புறம் பாஜகவுக்கு கொஞ்சம் ஓட்டு இன்க்ரீஸ் பண்ணி அஞ்சாயிரம் ஓட்டு எடுத்து நாம் தமிழர் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இரநூறு ஓட்டு எடுக்கிறாங்க. இரு இருபத்தொன்னில் பார்த்தோன்னா திண்டுக்கல் சீனிவாசன் நாற்பத்தாறு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு எடுக்கிற எடுக்கிறாரு.
சிபி அவர் எதிராக போட்டியிட்ட சிபி வேட்பாளர் முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு பர்சன்டேஜ். நாம் தமிழருக்கு வந்து கொஞ்சம் ஓட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அது ஏ- ஏழு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. மக்கள் நீதி ம- மையத்துக்கு வந்து ஒரு ஒன்பதாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க. இங்கே ஒரு ந- நாலரை பர்சன்ட். ஸோ இந்த தொகுதியில் வந்து விஜய்க்கு நல்லாவே ஸ்கோப் இருக்குது. ப்ரொவைடட் டிஎம்கே நல்ல கேண்டிடேட் போடல, விஜய்க்கு நல்ல ஸ்கோப் இருக்குது. சீமான் ஓட்டு பலவீனம் பார்த்தா திமுக ஓட்டை பலவீனப்படுத்தலாம், மேலே வரலாம். அஹ் திமுகவை பொறுத்தவரை நான் ஒரு நல்ல கேண்டிடேட்டை போட்டாங்கன்னா அவரை வீழ்த்தலாம். நீங்கள் ஒரு எதுவும் சிபிஎம்க்கு அந்த மாதிரி கட்சியை கொடுத்து நீங்கள் அவரை அவங்கள வச்சு நீங்கள் தோக்கடிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நடக்காது. நல்ல கேண்டிடேட் போட்டால் உறுதியாக இங்கே திமுக வெற்றி வெற்றி பெறலாம்.
ம்.
இறுதியாக வேடசந்தூர் தொகுதி. இந்த வேடசந்தூர் தொ- தொகுதின்றது இந்த திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேயே கொஞ்சம் கவுண்டர் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிற தொகுதி இது. ஸோ திமுகலாம் இங்கே பாசிட்டிவாக எஸ்டாப்ளிஷ் எழுபத்தொன்னில் முதல் தேர்தல் ஜெயிக்கிறாங்க. அப்புறம் அஹ், அதிமுக ஆரம்பிச்சிருந்து அதிமுக தொடர்ந்து ஜெயிச்சு ஜெயிச்சுட்டு வராங்க. அஹ் தொ- எண்பத்தொம்போதில் மீண்டும் தி- திமுக ஜெயிக்க ஜெயிக்கிறாங்க. இப்போ தொண்ணூத்தொன்று ஆறுலேயும் ஜெயிக்கிறாங்க, தொண்ணூத்தொன்னில் அதிமுக ஜெயிக்கிறாங்க. ஸோ தொண்ணூத்தாறுக்கு அப்புறம் அதிமுக தொடர் வெற்றியில் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தான் ஒரு பெ- பெரிய கேப்புக்கு அப்புறம் திமுக இந்த தொகுதியை கைப்பற்றுது.
ம்.
ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று நம்ம எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எஸ் பழனிசாமி அதிமுக வேட்பாளர் அறுபது பர்சன்ட் போகுது. எதிரில் என்ன காங்கிரஸ் வேட்பாளருக்கு முப்பத் முப்பது பர்சன்ட் தான் அவரை ஓட்டு வருது. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலு அதிமுக we we Paramasivam நாற்பத்தொம்போது புள்ளி ஒரு ஒரு பர்சன்டேஜ் எடுத்திருக்க எடுத்திருக்காரு. எதிர் என்ன இந்த முறையும் காங்கிரஸ் வேட்பாளர் அவங்க முப்பத்து முப்பத்தொம்போது புள்ளி ஒம்பது ஜீரோ நைன் பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. நான் ஏன் வந்து கொடுக்க வேணாம்னு சொன்னால் இதுதான். அவர் நீங்கள் கரெக்டாக இந்த மாதிரி தொகுதியில் கா காங்கிரஸ் கொடுத்து விட்டுறாங்க.
ம்.
காங்கிரஸோ இல்லை வேறு கூட்டணிக்கு கொடுத்து கொடுத்து விட்டுறாங்க. அவங்களால அந்த திமுக கொடுக்குற அந்த கிரவுண்ட் ஒர்க்கை வந்து கொடு கொடுக்க முடியல. அவங்களால அந்த ரிசல்ட் ஃபைனல் ரிசல்ட் வர மாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்னென்னா, அதாவது தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தஞ்சு ஆறில் அதிமுக எம்எல்ஏ இருந்த திரு காந்திராஜன் திமுகவில் வந்து அவர் ஐம்பது பர்சன்டேஜ் ஓட்டு ஜெயிக்கிறாரு. விபி பரமேஸ்வரன் ரெண்டாயிரத்தில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு பர்சன்டேஜ் எடுக்கிறாரு. அப்புறம் நாம் தமிழர் நாம் தமிழர் ஒரு டீசெண்டான க்ரோத்துக்கு எட்டாயிரத்தி நான் நான் நானூறு ஓட்டு எடுத்து எடுத்திருக்காங்க. மக்கள் நீதி மய்யம், அமமுக எல்லாம் சொற்ப வாக்குகள்ல அவங்க எடுத்துறாங்க. ஸோ இந்த தொகுதியில் பார்லிமெண்ட் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா, பார்லிமெண்ட்டில் வந்து இது வந்து கரூர் பார்லிமெண்ட்டில் வரும். இங்கே வந்து பிஜேபி ஒம்பது புள்ளி ஒரு பர்சன்டேஜ், அதிமுக முப்பத்தி நாலு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க தங்கவேல் வேட்பாளர் வச்சு. நாம் தமிழர் வந்து ஆறு புள்ளி நாலு பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி ஜோதிமணி கவலை எதிர்ப்பு வந்து நாற்பத்தாறு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் எடுக்க எடுத்திருக்காங்க ஜோதிமணி. ஸோ இந்த தொகுதி தொகுதியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, திரு காந்திராஜனுக்கும் இண்டிவிஜுவல் செல் சொல்ல செல்வாக்கு இருக்குது. அவர் கொஞ்சம் ஒர்க்கு நான் ஜோதிமணி எடுத்த ஓட்டோட கொஞ்சம் பெட்டர் ஓட்டு எடுக்க எடுக்க முடியும். பட் அதிமுகவுக்கு வந்து இப்போ அந்த பிஜேபி எடுத்த ஒம்பது பர்சன்டேஜ், அதிமுக அடுத்த முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஒழுங்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமா என்பது தெரியல. ஸோ க்ளோஸ் ஃபைட்டில் இருக்குது. க்ளோஸ் ஃபைட்டில் திமுகவுக்கு நாங்கள் எட்ஜு எட்ஜு கொடுக்குறேன்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மொத்தம் ஏழு சட்டமன்ற தொகுதிகளுடைய நிலவரம் சொன்னீங்க. அந்த ஏழு சட்டமன்ற தொகுதிகள் பழனி, Oddanchatram, Athoor, Nilakottai, நத்தம், திண்டுக்கல், வேடச்சந்தூர். இதில் வந்து Nilakottai மட்டும்தான் அதிமுக கைப்பற்றக்கூடிய தொகுதியாக இருக்குது. மீதமுள்ள தொகுதிகள் எல்லாம் திமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளாக இருக்குது. அதிலும் குறிப்பாக திண்டுக்கல்ல திமுக வேட்பாளரை பொறுத்து தான் திமுக வெற்றி பெறக்கூடியதாகவும் இருக்கும். வேடச்சந்தூருக்கு டிஎம்கேக்கு ஒரு எட்ஜு தான் கொடுத்துருக்கீங்க, ஒரு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி நத்தம்லேயும் திமுகவுக்கு ஒரு எட்ஜு கொடுத்துருக்கீங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை தெளிவாக சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு மாவட்டத்தில் சந்திக்கலாம்.